கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு தரும் இளைப்பாறுதல். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். பிரியமானவர்களே, இன்று நாம் பலவிதமான பிரச்சனைகளின் நிமித்தம் சோர்ந்து போய், என் பிரச்சனை எப்போது தீரும், என் வியாதி எப்போது மாறும், ஏன் எனக்கு மட்டும் இந்த பாடுகள் என்று அநேக வேளைகளில் நாம் பல்வேறு மனிதர்களிடம் புலம்புகிறோம். ஆனால் நமக்கான விடுதலை இறைவனிடம் மட்டுமே உள்ளது என்பதை நாம் அநேக வேளைகளில் உணராமலே இருக்கிறோம். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு கூறுகிறார். பின்னும் நாம் ஏன் நம்முடைய சுமைகளை சுமந்து கொண்டே இருக்க வேண்டும்? சுமைதாங்கியான இறைவனிடம் இறக்கி வைத்து விடுங்கள், அவர் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார். நாமும் நம்முடைய பிரச்சனைகளை, பாரங்களை எந்த மனிதரிடமும் கூறாமல் இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து அவரிடம் மட்டுமே கூறுவோம். அவர் எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு பரிபூரண விடுதலை தருவார். நாம் சோர்ந்து போகாமல் எப்போதும் இறைவனை மட்டுமே நோக்கி பார்ப்போம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலைகளிலும் மனிதர்களின் முகத்தை நோக்கி பார்க்காமல் உம் சமூகத்தை மட்டுமே நோக்கி பார்க்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.